நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி. பக்கத்தில்
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பக்கத்தில் வந்து திருச்சிற்றம்பலம். எல்லா வல்ல குருவருளும் திருவருளும் முன்னிற்க. முன்னவனே முன்னின்றால் முடியாதது ஒன்றில்லை என்று சொல்வார்கள். அப்படி முன்னவனாகிய சங்கரனை முன்னிற்கும் போது நம்மளுக்கு ஏது கவலை? அதனாலே சங்கரன் திருவடியை அடிபணிந்து அவன் பின் செல்வதே ஜீவான்மாக்களுடைய வேலை. ஒரே வார்த்தை. எத்தனை வாட்டி கேட்டாலும் இவனை என்ன சொல்ல போகிறேன்? பிறந்தது சிவபெருமான அடைய. இதுதான் அவன் பச்சை குத்தி வச்சிங்க, பெரிய செவுத்துல கூட எழுதி ஒட்டிங்க. இதுதான் நோக்கம். பிறந்தது எதுக்கியா? சிவபெருமான அடைய. இவ்வளோதான். கல்யாணம் பண்ணிக்கவா? இல்லை. குழந்தை பெற்றுக்கவா? கிடையாது. பணம் சேர்க்கவா? கிடையாது. வீட்டு சொத்தை சேர்க்கவா? கிடையாது. பிறந்தது சிவத்தை அடையத்துக்கு. சிவத்தை அடையத்துக்கான முயற்சியை செய்துக்கினே பணத்தை சம்பாதிச்சா நல்லது. சிவத்தை அடையணுன்ற முயற்சி செஞ்சுக்கினே கல்யாணம் பண்ணால் நல்லது. சிவத்தை அடையணுன்ற முயற்சி செய்துக்கினே குழந்தை குட்டிகளை பெற்றுக்கினா நல்லது. சிவத்தை அடையணுன்ற முயற்சி செய்துக்கினே பணத்தை ஈட்டினா நல்லது. அதே சிவத்தை அடையணும் முயற்சி செஞ்சுக்கினே வீட்டை வாசலை காட்டினா நல்லது. சிவத்தை அடையணுன்ற முயற்சி செய்யாமல் இது எது பண்ணாலும் அது உருப்படாமல் போது தான். இது ஓப்பனாகவே சொல்லியிருந்தேன். இது எனக்கு ஐயன் தெரியவே கிடையாது. சிவபெருமான அடையணுன்ற முயற்சியை மேற்கொண்டு கொண்டே உலகில் வாழ்க்கையை வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை இன்பம். சிவத்தை அடைவதற்கான முயற்சியை விடுத்து சுவாமி கும்பிடாம, விபூதி பூசாம, ருத்ரா கணியாம, கோயிலுக்கு போகாம, சங்கரனை போற்றாம, நல்லதை கேட்காம, ஞான நூல்களை கற்காம, வெறும் நாக்கு இன்பத்திற்கும் உடல் இன்பத்திற்கும் பொருள் இன்பத்திற்கும் பதவி ஆசைக்கும் பணத்தாசைக்குமே வாழ்ந்தால் இது எது? காக்கைக்கே இரையாகி கழிவரே. பூக்கை கொண்டரன் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண்நாமம் நவிலார், ஆக்கைக்கே இறை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே என்று சொல்கிறார் நமது நாவுக்கரச நாயனார். கையை கொடுத்தது இறைவனுக்கு பூக்களை அள்ளி போடுவதும், நாக்கை கொடுத்தது அறநாமத்தை நவில்வதற்காகவும், இதெல்லாம் செய்யாம ஆக்கையாகிய உடம்புக்கே இரையை தேடி வாழ்க்கையை கழிப்பவர் காக்கைக்கே இரையாகி பிணத்தின்னிகளாக போய்விடுவார். இதெல்லாம் சிந்தையில வச்சுக்கணும். அப்போ இந்த உடம்பை கொடுத்தது இறைவனை அடைவதற்காக என்று ஒப்பற்ற ஒரு கருத்தை சொல்லி நாம் குரட்பாவில சிந்திப்போம். எடுத்து சுமப்பான். ம்
குறள் 65. எடுத்து சுமப்பான். கிடைக்க தகுமே நற் கேண்மையார்க்கு அல்லால் எடுத்து சுமப்பானை இன்று.
ம்
பொருள்: இறைவன் தம் செயலற்று நிற்கும் அன்பரை எவ்விடத்தும் தாங்கி காப்பான். அவரை தன்மேல் வைத்து சுமந்து செல்லும் துணைவனாய் இருப்பான்.
ம்
இப்படிப்பட்ட துணைவனை ஏனையோர் பெறுதல் கூடுமோ?
ம்
சொற்பொருள்: இன்று இம்முத்தி காலத்தில் எடுத்துச் சுமப்பானை. தம் செயல் அற்று நிற்கும் அன்பரை எடுத்துத் தன்மேல் வைத்துச் சுமந்து செல்கின்ற இறைவனாகிய துணைவனைக் கிடைக்கப் பெறுவது நற்கேண்மையாருக்கு அல்லால் அவ் அன்பருக்கன்றித் தகுமே மற்றவர்க்குக் கூடுமோ?
இதை தான் மாணிக்கவாசகர் சொல்கிறார், முக்தி நெறி அறியாது மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பார்வண்ணம் என் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் என கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. இதை தானங்க இங்க சொல்றாரு. மற்றவருக்கு கூடுமோ? குரட்பா சொல்லிட்டு பாருங்க, தகுமோ? தகாது. ஏன் தகாது? சிவத்தை சேர்ந்தவங்களை அதான் நாயி கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருளாக்கி தாயி சிறந்த தயாவான தத்துவனை அதை சொல்ற பாருங்க, நாய் சீவிகை ஏற்றி வித்த என் தாதை தாதைக்கும் சென்று உதாய் கோத்தும்பி. அவனை அடைந்தவரை சிவம் உயர்த்தி தனக்கு மேல வைப்பான். பெருமானே, இந்த மாதிரி என்னுடைய மாமனார் எனக்கு சாபம் விட்டுட்டாரேன்னு சொல்லி சந்திரன் சென்று சிவபெருமான் திருவடியிலே விழுந்தான். அப்படி தன் அடியிலே விழுந்தவனை முடியிலே எடுத்து வைத்தார் சங்கரன். அப்படி தன் அடியிலே பணிந்தவரை முடியில் வைப்பவரும் தன் அடியிலே தன் அடியினை பணியாதவரை அகல பாதாத்தில் சென்று விடுவதும் சங்கரன் செய்கின்றான். எதற்காக? அந்த உயிரினுடைய ஆணவம் குறைவதற்காக. அப்போ அதான் இருப்பாருங்க, சந்திரன் வந்து தன்னுடைய மாமனாருடைய சாபத்தின்காக, ஏன்னா அவன் கட்டி கொடுத்த 21 மனைவிகளில அவன் ஒரே ஒரு மனைவியின் மீது மட்டும் அன்பை செலுத்துகிறான், மீதி மனைவிகள் மீது அன்பை செலுத்தவில்லை. அதன் காரணமாக சந்திரன் மீது சாபம் இடுகிறார். நீ தேய்ந்து போக என்று சாபம் விட்ட பொழுது அந்த சந்திரனுடைய அந்த சாபத்தை நீக்க எண்ணி யாருக்கிட்ட போறாரு? எங்கேயுமே போறார். கைலாயம், வைகுந்தம் போறார், சத்தியலோகம் போறார், எங்க போயும் கிடைக்கல. கை லாஸ் ஆன உடனே எங்க வராரு? கைலாசத்துக்கு வர்றார். எங்க போயும் கைலாஸ் ஆகி போச்சு, கைலாஸ். அப்ப கைலாயம் வரான். பல பேர் அப்படிதான், கைலாசம் அப்புறம் தான் கைலாயம் வரான். அது வரைக்கும் வரமாட்டான். இப்போ உடம்புல தெம்பும் பாக்கெட்டில் பணம் போகிற வரைக்கும் வரத்தில்லை. அப்போ அந்த எது எப்போ வரான்? எல்லாம் இழந்தப்போ தான் சாமிக்கிட்ட வரான். பணம் இருக்கும்போது சாமிக்கிட்ட வந்தான். அப்போ தன் அடியில் சேர்ந்தாலும் முடியல வைத்தார். அந்த அந்த இது புரிஞ்சா இந்த குரட்பா அதை தான் சொல்லும்.
அப்படி சந்திர பகவான் வந்து பெருமானே இந்த மாதிரி என் மாமனார் எனக்கு தேய்ந்து போறேனேன்னு சொல்லி அழுத உடனேவே அந்த வெப்பத்தை நீக்கி எண்ணிய ஒரு வரலாறு. அப்போ சந்திரனுடைய அந்த சாபத்தினுடைய வெப்பத்தை நீக்கி எண்ணியும் அந்த சந்திரனை தூக்கி தன்னுடைய முடியிலே வைக்கின்றார். தன்னோட அடியை அடைந்தவனே முடியல. ஏன் சந்திரனை மேலே வச்சாரு? அங்கதான் கங்கை இருக்குது. மாமனார் விட்ட சாபம் என்ன? அந்த நிலவாகிய சந்திரன் எப்பயுமே குளிர்ச்சியாக தான் சந்திரனோட வேலை. ஆனால் உனக்கு சூடாகவே இருக்கட்டும்ன்ட்டார். உன்னோட தேகமெல்லாம் என்னோட வயிறு எரிவது போல அக்னியால் எரியட்டும். அப்போ என்ன சொல்லிட்டாரு? அந்த அக்னி தாங்க முடியல சந்திரனால. உடனே சாமி கிட்ட வந்து அழுகிறார். உடனே தூக்கி என்ன சார் தன்னோட திருவடியில விழுந்த உடனே இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ஒருத்தர் அனலில் வராரு, உமாமா அனலில் வராங்க, என்ன பண்ணுவோம்? சரி வாமா ரொம்ப தாங்க முடியல, வாங்க வீட்டுக்குள்ள ஏசி போட்டுருவாங்க உட்காருங்க போனார். சொல்கிறோமா இல்லையா? குழு தண்ணி தரமா இல்லையா? அதே மாதிரி மேலே தலை மேலே, ஏன் தலை மேலே கங்கை இருக்கு, குளுமையாகவே இருக்கட்டும் வச்சுட்டு. அப்போது தன் திருவடியை அடைந்தவர்களை சுவாமி உயரத்தில் வைப்பான், உயரத்தில் வைப்பான். சிவத்தை அடைந்தவர்களை பல பேர் அவர்களை வணங்குவார்கள். இப்போ சிவபெருமானை வணங்குறவர்களுக்கு என்ன தன்மை? சுவாமி தன் தன்மையை தன்னை போல அந்த ஆன்மாக்களை ஆக்கி அந்த உயிர்களை புகழினுடைய உச்சத்திலே செத்துமே வைப்பான். தன்னை அடைந்தவர்களுக்கு தனக்கு தரக்கூடிய மரியாதை அனைத்தையும் அந்த உயிர்களுக்கு தர வைப்பான், தர வைப்பான். இந்த நிகழ்வு எங்க நடக்குதா? சிவபெருமானுடைய விசேட, அதாவது ஆச்சாரிய அபிடேகம் வாங்கிய குருநாதர்களுக்கெல்லாம் பாருங்க, சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய அனைத்து மரியாதையும் செய்கிறாங்க. அப்படிலேருந்து விளக்கம் புரியலையா? அப்ப சிவமே கதின்னு அடைஞ்சவங்களுக்கு சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அனைத்து உபச்சாரங்களும் நடக்குது. திருவாசகம் பாடி உட்கார்றாங்க, அந்த எல்லா மாலை மரியாதை வந்து வருதா இல்லையா? கேட்டா வருது எல்லாமே. அந்த சிவமே கதின்னு அமர்ந்தா சிவத்துக்கு தர வேண்டிய அனைத்து மரியாதையும் சிவபெருமானை வணங்குறவங்களா அடியாரும் வணங்குவாங்க. சண்டீஸ்வரர் இது எங்க கிடைச்சது அந்த விளக்கம்? அங்க வரலாறு சண்டிகேஸ்வரர் நாயனார். அப்போ அவர் விசார சருமனார். அப்போ அப்படி சண்டிகேசன் என்ன பேரு? இறைவன், இறைவனே கதி அப்படின்னு அவர் சிவபெருமானுக்கு லிங்கம் செஞ்சு சிவபூஜை செய்யறார். அப்ப விசார சருமன் என்ன பண்றாரு? அவர் பால்களை இடறுகிறார் தந்தைய. அப்படி அந்த பாலை இடர்ந்த உடனே தந்தைன்னு கூட பார்க்காம சிவபூஜைக்கு தடைன்னு உடனே கோலை எடுத்து அடிக்கிறாரு. அந்த கோல் போய் காலை வெட்டுறது. அப்ப ரெண்டு காலும் துண்டா போயிடுது. சாமி பார்க்குறாரு, ஆகா இது என்ன சிவபக்தியா இருக்குது, இவன் தானே நம்மளுக்கு இப்ப பக்தன் ஆச்சுன்னு சுவாமி மாதொரு கூறனாக விடை மீது காட்சி தந்து தன்னோட தலையில இருந்தக்கூடிய கொன்றை மாலை எடுத்து சூட்டினார். உடனே சூட்டினார் சண்டிகேஸ்வரருக்கு. சூட்டி ஒன்னே விட்டார் இல்ல, அப்பாயின்மெண்ட் போட்டார். சண்டிகேஸ்வரன் ஈஸ்வர பட்டத்தை கொடுத்தார்.
ஈஸ்வர படத்தை கொண்டு கொடுத்தாரா? இல்லை, அதோட உடலை இன்னும் உயர்வா தரணும். இது எனக்கு பத்தலைங்க, இன்னும் உயர்வா தரணும். என்ன தரணும்? தன்னோட கோயில்ல இனி எனக்கு பூஜை பண்ணி முடிஞ்ச எல்லா பொருளும் சண்டிகேசனுக்கு சென்று சேரணும். சாமிக்கு போட்ட மாலை வரும், சாமி கட்டின வேஷ்டி, புது வேஷ்டி கட்ட மாட்டாங்க சண்டிகேஸ்வரர், சாமி கட்டின வேஷ்டி தான் கட்டுவாங்க. சுவாமிக்கு போட்ட பொருள் வரும், சாமிக்கு படைச்ச நெய்வேத்தியம் வரும், சுவாமிக்கு பண்ண அபிஷேகம் வந்து சண்டிகேஸ்வரருக்கு வந்து அபிஷேகம் ஆகணும். கரெக்டாக பாருங்க, கோமுகத்துக்கு நேராக வைப்பாங்க சண்டிகேஸ்வரர். பின்னாடி கரெக்டாக சுவாமிக்கு அபிஷேக தண்ணி வந்து ஊத்துறதுல சண்டிகேஸ்வரர் இருப்பார். என்ன பொருள்? சுவாமிக்கு பண்ண மொத்த இதுவும் இங்கே வரணும். ஏன் வரணும்? இவர் சிவபூஜை பண்ணார், சிவத்தை அடைஞ்சார். சிவத்தை அடைஞ்சா என்னங்கய்யா? சிவபெருமானுக்கு வரக்கூடிய அனைத்தும் அவருக்கு வரணும். எப்பேற்பட்ட தன்மை பாருங்க. இதல்லவா பக்தி. அப்ப சிவத்தை அடைஞ்சா என்னையா? சிவத்தை அடைஞ்சா சிவமாம் தன்மையை அந்த உயிர் பெறும். இவள் தான், அவள் தான் இந்த குரட்பா சொல்லு. இந்த குரட்பா வேற எதையுமே சொல்லலை. சிவபெருமானுடைய திருவடி அடைந்தவர்களை சங்கரன் தன்னை போலவே ஆக்கி அழகு பார்ப்பான். ஒரு தாய் தந்தையரை மதித்து ஒரு வேலை செஞ்சாங்க மேனேஜரை மதிக்கிறது, ஒரு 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 ஊர்ல இருந்தால் அனைவரையும் மதிப்பது, ஒரு வீட்டில் இருந்தால் தாய் தந்தையை மதிப்பது, சகோதர ஒரு தம்பியாக இருந்தால் அண்ணனை மதிப்பது, அண்ணனாக இருந்தால் தம்பிகளுக்கு ஒரு மதிப்பு, இப்படி ஒரு மரியாதையோடைய மதிப்போடைய வாழ்ந்தால் அவர் என்ன செய்கிறாரோ அந்த மதிப்பு மரியாதை அவரை தேடி தானாக வரும். அவர் எதையுமே தேடி போக வேண்டியதே கிடையாது. ஒரு ஒழுக்கமாக இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் மதிப்பை தேடி அவர் போக வேணாம், மதிப்பு தானாக இவரை தேடி வரும். அதை ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் உடைமை, அதை சொல்ற ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. அப்போ ஒழுக்கத்தில் இருக்கிறன்னு சொன்னா அது மேன்மை தான். இழுக்கம் என்னைக்குமே இழிவை தான் தரும். அப்போ ஒழுக்கம் தானாக மதிப்பை கொண்டு வந்து தரும். அதை தான் சொல்றாங்க, சிவபூஜையில எப்படி ஒழுக்கம் இருக்கும் போது உயர்வை தருகின்றதோ, சிவபூஜை பண்ணும்பொழுது அவர் சிவமாம் தன்மையே மாறி சிவமே அவரை உயர்த்தி விடுகின்றது. தானாகவே அந்த உயர்வு கிடைச்சி விடுகிறது. அவர்கள் எதையுமே தேடி போகலாம். அவர்கள் எப்படி சொல்வது, பேரை தேடியோ புகழை தேடியோ இல்லை மற்றவங்க மதிக்கணும்னு அவர் நினைக்க வேணாம். சிவபெருமானை கும்பிட்றாரா தானா அவரை எல்லாரும் மதிப்பாங்க, தானா அவரை மதிப்பாங்க. இப்போ ஒரு காந்தி இருந்தார், நேரு இருந்தார், அவங்க மதிப்பை தேடியா இல்லை புகழை தேடி ஏதாவது செஞ்சாங்க? தன்னலம் கருதாது பொது நலத்துக்காக வாழ்ந்தார்கள். நம்மளாம் அவங்கள மதிக்கிறோம். வள்ளலார் வாழ்ந்தார், தனக்கும் வாழ்ந்தாரா? தனக்குன்னு ஒரு வேஷ்டி ஏத்தாரா? இல்லை. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் பசியினால் இளைத்து. ஒரு புல்லு வாடினா தண்ணி ஊத்தினாரு. நம்ம ஆளு மரக்கட்டை சும்மா போனோட பொட்டு நச்சு தூக்கி போடுறான். அவன் ஏன் கருணை இருக்குது? கருணை எங்க இருக்குது?
அது பாருன்னு போதும். ஒரு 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 அட்டையில் ஒரு வச்சு எத்துமே தூக்கி போட்டால் என்ன கருணை கிடையாது, பொட்டுன்னு அடிக்கணும். அதெல்லாம் நம்ம அறிவு சிந்தையில் வச்சுக்கணும். அப்போது அந்த ஒரு உயிர்கள் மீது கருணை, அப்போ அந்த உயிர்கள் மீது அன்பு, இதெல்லாம் இயல்பாக வருவது எதுக்குன்னா அந்த பணிவு அந்த உயிர்களுக்கு சுவாமி கொடுக்கணும். அதான் சிவத்தை அடைந்தவர்களை சுவாமி உயரத்தில் வைப்பான்றதான் இந்த குரட்பா சொல்லக்கூடிய இந்த சொல்லக்கூடிய செய்தி. படிப்பா.
விளக்கம்: நற்கேண்மையார்.
ம்
திருவருளை மழையோடு ஒப்பிடலாம். மழை மேடு பள்ளம் என்று பாராமல் எவ்விடத்திலும் பெய்கிறது.
ம்
ஆனால் மேட்டு நிலத்திலுள்ள பாறை அந்த மழை நீரை பற்றி பிடித்து வைத்துக் கொள்வதில்லை.
ம்
மழை பெய்து ஓய்ந்து சிறிது நேரத்தில் அந்த பாறையை பார்த்தால் அதன் மீது ஒரு சொட்டு மழை நீர் இருக்காது.
ம்
அதில் மழை பெய்ததற்கான அறிகுறியே தென்படாது. ஆனால் மேட்டு நிலத்திற்கு கீழே தரையிலுள்ள பள்ளத்தில் மழை நீர் தேங்கி நிற்பதை காணலாம்.
ம்
சில நாட்கள் சென்றாலும் அப்பள்ளத்தில் மழை பெய்ததற்கான அடையாளமாக நீர் கட்டி கிடக்கும். மக்களில் பெரும்பாலோர் பாறையைப் போல் வல்நெஞ்ச பேதையராய் வாழ்கிறார்கள். அவர்களிடத்தில் அருள் இருந்தும் அதனை பற்றி கொள்வதில்லை.
ம்
பக்குவ ஆன்மாக்களாகிய சிலரே பள்ளத்தைப் போல அருள் வெள்ளத்தை தம்மிடம் தேக்கி வைத்துக் கொள்கிறார்கள்.
ம்
திருவருளை முற்றாக பெற்ற இவர்கள் எந்நிலையிலும் இறைவனையே உணர்ந்து நிற்பர். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனது திருவடியே விடுவேன் அல்லேன் என உறுதியோடு இருப்பர்.
ம் ம்
இறைவனையன்றி வேறு துணையில்லாத இவர்களையே நற்கேண்மையார் என்று குறிப்பிடுகிறார் நம் ஆசிரியர் உமாபதி
ம் யார் சொன்னா? மாணிக்கவாசகர் சொன்ன வார்த்தை இது. வாழ்வினும் வருந்தினும் சாவினும் போய் உனக்கழல் விடுவேன் அல்லேன். அதான் சொன்னார். வான் கெட்டு மாருதமாய்ந்த அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டல் என்று சரிப்பறியான் தன்மையனுக்கு. அதை சொன்னார். அதாவது இப்படிப்பட்ட எவ்வளோ சூழ்நிலை வந்தாலும் சங்கரனுடைய திருவடியை ஒருபோதும் நான் விட மாட்டேன் அப்படின்னு தான் அவருடைய உறுதிப்பாடு. கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் எனது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருவருளால் இருக்க பின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனேன்னு சொல்றார். அப்போ இறைவனுடைய அந்த பிடிப்பு என்பது அந்தந்த ஆன்மாக்களுடைய பக்குவத்தை பொறுத்து. இதுதான் உவமை சொல்கின்றார். மழை பெய்யுதுன்னு சொன்னா மழை பொதுவா பெய்யுது. மழை பெய்யும் போது நன்சை நிலம் புன்சை நிலம்னு இருக்குதுன்னா ரெண்டு நிலத்துலயும் தான் மழை பெய்யுது. ஆனால் நன்சை நிலத்துல பயிர் விளையுது, புன்சை நிலத்துல எது விளைச்சாலும் விளையில. அது மழை பொதுவாக பெய்தாலும் கூட நிலத்திற்கேற்ப விளைச்சலை தருவது போல அருளை அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவன் தந்தாலும் பக்குவமுடைய ஆன்மாக்களை அந்த அருளை தேக்கி இறைவனுடைய கருணையிலே ஆழ்ந்து இறைவனை போற்றி துதித்து பாடி அந்த இன்ப வெள்ளத்திலே அழுந்தி நாளும் சங்கரனை நினைந்து உருகி மகிழ்ந்து அன்பினை சொரிந்து அந்த ஆனந்தத்திலே திகழ்ந்து இறைவன் திருவடி சென்று அடைகின்றது. பக்குவமில்லாத ஆன்மாக்கள் புன்சை நிலம் போல, அது மலை போல, பாறை போல இறைவனோட இன்பத்தை தேக்கி வைத்து கொள்ளாமலும், இறைவன் கருணை இருந்தாலும் கூட இறைவனோட திறத்தினை மறந்து இறைவனோ அந்த துன்பத்திலே விழுந்து மீண்டும் மீண்டும் பிறவி சுழற்சியிலே சென்று அடைகின்றது. இதற்கு இறைவன் காரணம் அல்ல, அந்த ஆன்மாக்களுடைய பக்குவமின்மையே காரணம். ம்
எடுத்து சுமப்பான்.
ம்
நல்ல நட்பினராகிய இவர் தம் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இறைவன் தன்னுடையனவாக ஏற்றுக்கொள்கிறான்.
ம்
இவ்வடியார்கள் மனம் மொழி மெய்களால் யாதொரு செயல் செய்யினும் இவர் செயலெல்லாம் என் செயல் என்று இவருக்கு செய்தது எனக்கு செய்ததாகும் என்றும் கொண்டு வினை துன்பம் அவரை தாக்காதவாறு முன்னின்று காப்பான்.
ம்.
தம் செயலற்று எல்லாம் இறைவன் செயல் என உணரும் இவ்வன்பர்கள் பாதகத்தை செய்திடினும் அதனை பணியாக்கி விடுவான்.
அதாவது எல்லாம் இறைவன் செயல்ன்று வர்றதுக்கான எண்ணமே சிவபெருமானோட அருள் இருந்தால் தான் வரும் அந்த எண்ணம். இது ரொம்ப சைவ சித்தாந்தம் உணர்த்தக்கூடிய செய்தி. சிவத்தோடைய அருளினாலே, சிவத்தினுடைய கருணையினாலே தான் நாம் இறைவனை அடைகின்றோம். அதாவது எல்லாம் இறைவன் செயல் என்ற எண்ணம் எப்பொழுது வரும்? இறைவன் அருள் இருந்தால் தான் அந்த எண்ணம் வரும். அதை தான் இந்த குரட்பா அதை தான் சொல்லிட்டு வர்றாரு பாருங்க. அதாவது வினையை அவன் செய்தாலும் கூட எல்லாம் எப்போ வினை ஏறும்? நான் செய்தேன், என்னால் நடக்கின்றது, என்னால் தான் இன்ப துன்பம் வந்ததுன்னு நினச்சா அது வினை. எல்லாம் இறைவன் செயல், எல்லாம் இறைவனோட திருவருளால் நடக்கிறது என்று நாம் அவன் கிட்ட விடுவது அவனோட திருவருள் கருணையினால் தான் நடக்கும் அப்படின்னு தான் சொல்றார். ஒரு குறிப்புக்கு வந்துருப்பா.
ஒரு குறிப்பு: சரியை கிரியை யோகம் என்னும் மூன்றும் தவம் எனப்படும்.
ம்.
இத்தவ நிலையில் நின்று முதிர்ச்சி பெற்றவரை கேடில் புகழ் தருஞ் சரியை கிரியா யோக கேண்மையர் என்று சிவபிரகாச நூலில் குறிப்பிட்டார் உமாபதி சிவம்.
அது சொல்ற பாருங்க. தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அறிவினையேன் உனக்கு அன்பருளாம். அப்ப அதான் சொல்றாரு, தவமே புரிந்திலன். தவணை எது? சரியை கிரியை யோகம் தான் தவம். எது தவம்? யானையோ தவம் செய்தேன் சிவாய நம்ம. தவம்னால என்ன? இந்த சரியை கிரியை யோகம். இப்போ நம்மளாம் தவம் செய்துண்டு இருக்கிறோம். தவம்னா எது? இறைவனை வழிபாடு செய்கிறது, ஆலயம் செல்வது, தூய்மை செய்வது, உடலாலும் உள்ளத்தாலும் மனத்தாலும் செய்வது தான் இந்த சரியை கிரியை யோகம். ஆமாம், இதை செய்தால்தான் ஞானமாகிய நெட்டை வந்து நம்மளுக்கு கூடும். அதான் நம்ம வாழும் போதே ஜீவ முக்தர்களாகவும் நம்ம உடலுக்கு நீங்கின உடனே இறைவன் திருவடி பேரை நம்ம அடைய முடியும். அதுக்கு என்ன செய்யணும்? தவம் செய்யணும். தவம் என்ன செய்யணும்? குருலிங்க சங்கம வழிபாட்டை உயிர் உள்ள மட்டுல உயிரினோட கடமையாக மேற்கொள்ளணும். ஏதோ நான் மனசே கும்பிட்றேங்க, சிவலிங்கம்லாம் நம்ம என்னங்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது. உயிர் இருக்கிற வரைக்கும் வழிபாடு செய்யணும். அதே மாதிரி குருநாதரா செய்யுங்க என்ன அதெல்லாம் சொல்லக்கூடாது, பண்ணிக்கிட்டே இருக்கணும். உயிர் எப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சாப்பிடாம நிற்கிறோமா? கடவுள் மனசுலேயே இருக்கிறாருங்க ஒரே கேள்விதான். சரி, கடவுள் மனசுலேயே இருக்கிறாரு நீ உணர்ந்துட்டல, கடவுள் மனசுலேயே இருந்தது உணர்ந்துட்டா உனக்கு பசி எடுக்கக்கூடாது. கடவுள் மனசுலேயே இருக்கிறது உணர்ந்த பிற்பாடு பசி வரக்கூடாது, தூக்கம் வரக்கூடாது. காட்டுலேயும் தூங்கணும், மேட்லேயும் தூங்கணும். நம்மால் ஏசியில் பத்துப்பான், பெட்டில் பத்துப்பான், நல்லா பாஞ்சு பெத்த கடவுள் மனசுல இருக்கிறார். பஞ்சு மெத்தில ஏன் படுக்கிற? யூரின் போகிற. கடவுள் மனசுல இருந்தால் உனக்கு யூரின் கூட வரக்கூடாது. அப்போ கடவுள் மனசுல இருக்கிறன்னு உணர்ந்த அப்புறம் உடல் இன்பம் உனக்கு வராதே, உடல் துன்பம் வராது. அப்போ பொய் நம்ம ஆள் ஏதோ ஒரு விஷயத்துல சும்மா ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்கிற மாதிரி சும்மா இந்த நூல்கள்லாம் ஏதோ ஏனோ தானோ அதிகம் படிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க, கடவுள் மனசில் இருக்கிறாங்க, எல்லாம் மனசு கடவுள் தாங்க மனசுலேயே இருக்கிறாருங்க. எதுக்கு கோயிலுக்கு போகணும், எதுக்கு சாமிக்கு தண்ணிக்கு பூஜை பண்ணணும், எதுக்கு பால் ஊற்றணும், எதுக்கு குரு பூஜை பண்ணணும், மனசுலேயே இருக்கிறாங்க. இது முட்டாள்தனம். இது மழை வாசனை நீங்காது, மழை வாசனை நீங்காது. இன்னமும் நம்ம சந்தான குறவர்கள், சமய குறவர்கள் அவங்களுக்கு தெரியாதா? சாமியே நேரடியாக காட்சி கொடுத்தவங்களே தலை யாத்திரை செஞ்சாங்க. இப்போ ஞான சம்பந்தருக்கு சாமி அம்பாள் பால் கொடுக்கலையா? நாவுக்கரசருக்கு மாணிக்க திருவடி தீட்சை தரலையா? திருவடி தீட்சை கூத்துற சும்மா உட்காரக்கூடாது. யோ சாமியேன்னு தலைமையில திருவடி வச்சாரியா, போயா நான் திருப்பெருந்துறையில உட்கார சொல்லத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சுந்தரர் வந்து கல்யாணத்தில் ஆட்கொண்டாரு, திருவண்ணி நடுவில் ஸ்தலத்தில் செஞ்சு மறைஞ்சாரு. சுவாமியே வந்து ஆட்கொண்டாருங்க, சாமியே வந்து ஆட்கொண்டாரு. சாமியை மனசுலேயே உட்காந்தாரு அவரு. பல ஆலயம் கட்டினாங்க, பல தலை யாத்திரை மேற்கொண்டாங்க. ஏன்? அவங்களுக்கு தெரியும் சாமி ஆட்கொண்டாரு, என் மனசுல இருக்கிற எது உண்மை? தல வரலாறை மேற்கொள்ளணும், வழிபாட்டுக்கு உறுதுணையா இருக்கணும், அதுதான் நம்ம பிறந்ததுக்கான இலக்கணம். அப்படி இறைவன் மனசுல இருக்கிற நிஷ்டையில உட்காரோன்னா அப்படியே சமாதியில உட்காந்துருணும். சாப்பிடக்கூடாது, இல்லறத்துல இருக்கக்கூடாது, பொண்டாட்டி பசங்க கூட பேச, இதுதான் மனசுல இருக்குது. தவறாக கருத்தை புரிஞ்சிக்கூடாது. இது ஏன்னா பல பேர் என்னை கேட்பாங்க, பல பேர் நான் சொல்லியே கடவுள் மனசுலேயே இருக்கிறாரு போயா, ஆனால் இவர் நல்லா சொல்லிட்டு போய் நல்லா ரெண்டு தோசை உட்காந்து சாப்பிட மாட்டார். அப்போ கடவுள் மனசுல இருக்கிற யார் சொல்லணும்? இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு தான் சொல்லணும். அவங்க தான் அந்த அதிகாரம். புற வழிபாட்டையும் அக வழிபாட்டையும் செய்பவர்களுக்கு தான் கடவுள் மனசுல இருக்கிறத சொல்றதுக்கான அதிகாரமே இருக்குது. ரெண்டுமே செய்யலைன்னா அவங்களுக்கு சொல்லவே முடியாது.
இத்தவநிலையில் நின்றோர் சென்று அடைதற்குரியது ஞான நிலை.
ம்
அதுவே மேலான நிலையாகும்.
ம்
ஞான நிலை கண் நின்றவரே திருவருளை சேர்ந்து பாசப்பற்றை அறுத்து கொண்டவர் ஆவர்.
ம்
இவரே அடியவர் என்றும் அருளாளர் என்றும் சொல்லப் பெறுகின்றனர்.
ம்.
இவரை நற்கேண்மையார் என்று திருவருட்பயனில் குறிப்பிட்டார் உமாபதி சிவம்.
அதான் சொல்றாருங்க பாருங்க. ஒரு இதில் சொல்ற, சீலமின்றி நோன்பு இன்றி செறிவே இன்றி அறிவு இன்றின்னு திருவாசகத்தில் ஒரு வார்த்தை வரும். சீலம் என்று சொன்னால் சரியை, நோன்பு சீலமின்றி நோன்பு என்று சொன்னால் கிரியை, செறிவு என்று சொன்னால் யோகம், அறிவு என்று சொன்னால் ஞானம். அதை சீலமின்றி நோன்பு செறிவேன்றி அறிவின்றி 4 மார்க்கத்தை சாமி நம்மளுக்கு படிநிலையாக காட்டியிருக்காரு.
முன்னே காட்டியவாறு தவநெறியில் நின்றவரை கேண்மையர் என்று மட்டும் சுட்டிய ஆசிரியர் ஞான நெறியில் நின்றவரை குறிக்க வரும்போது நல் என்ற அடைமொழி சேர்த்து நற்கேண்மையார் என சிறந்தெடுத்து கூறியுள்ளமை அறிதற்குரியது.
ம் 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 ஆ
நம் ஆசிரியர் அருளை நினைப்பிக்கும் இடங்களில் நல் என்ற அடைமொழியை சேர்க்கும் இயல்பினர் என்று சொல்லலாம்.
ம்
எடுத்துக்காட்டாக சிவப்பிரகாசத்தில் பசு இலக்கணம் கூறும் செய்யுளில் உயிரை நற்பசு வர்க்கம் என்கிறார். உயிர்கள் திருவருள் உதவியால் மல நீக்கம் பெற்று சிவத்தை அடைதற்கு உரியன. ஆதலின் நல் என்ற அடைமொழி சேர்த்து அவ்வாறு குறிப்பிட்டார் என்று கருதலாம்.
ம்
அவ்வாறே இங்கும் தம் செயலற்று அருள் வயப்பட்டிருக்கும் அடியவரின் நிலைக்கேற்ப அவரை நற்கேண்மையார் என குறிப்பிட்டார் என கொள்வது பொருத்தமாகும்.
ம். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதாவது இறைவன் திருவருளை சார்ந்து இருத்தல் தான் உயிரினுடைய மேலான நிலை. அந்த ஞானம் எப்படி வரும்? தவத்தினூடாக வரும். தவம் இந்த குறட்பா சொன்னது தவம் என்பது சரியை, கிரியை, யோகம், ஞானம். அதுதான் அந்த சரியை கிரியை யோகத்தில் நின்னா தானாகவே ஞானம் என்பதே கிடைத்து விடும். அவ்வளோதான். அப்போ இறைவன் திருவடியை சென்று அடையவர்களை சுவாமி தன் திருமுடி அளவு உயர்த்துவது தான் இந்த குறட்பா சொன்ன செய்தி. தன்னை அடைந்தவர்களுக்கு மேலும் மேலும் இன்பத்தை தருவது அவனுடைய அறக்கருணை. தன்னை அடையாத ஆன்மாக்களுக்கு மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்புக்கு உழல செய்வது அவனுடைய மரக்கருணை. ரெண்டுமே கருணை தான். அந்தந்த ஆன்மாவுடைய பக்குவத்துக்கேற்ப இறைவன் செய்கின்றான். இது அவனுடைய குற்றம் அல்ல, அதுவும் அவனுடைய கருணை என்பதை ஜீவான்மாக்கள் உணர்வதற்கும் ஒரு பக்குவம் தேவை. அப்போ தன்னை அடைந்ததுக்கு அதான் ஒரு விளக்கம். ஒரு பனியில் இருக்கிறான், இங்கே ஒரு நெருப்புக்குது, பக்கத்தில் வந்தால் அந்த சூட்டை அவன் போக்கிக்கலாம். தூரத்தில் இருந்தால் அவன் சூட்டை போக்கி அந்த அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியாது. அது நெருப்போட குற்றம் இல்லை. பக்கத்தில் வந்து அதை அனுபவிச்சுக்கலாம். அவ்வளோதான் இந்த குறட்பா சொல்லுடைய செய்தி. அப்போ தவம்னா ஒன்றும் இல்லை, சரியை கிரியை யோகம் ஞானம். சரியை கிரியை யோகம் தான் தவம். இதை செஞ்சால் ஞானம் வரும். ஞானம் என்பது தவம் கிடையாது. தவம்னா இந்த மூணு தான், சரியை கிரியை யோகன்றதை சொல்லி நிறைவு செய்து கொள்கிறோம். அதான் தவத்தை மேற்கொள்ளுங்கள், எல்லாம் இறைவனோட திருவடி அடையுங்கள் என்று சொல்லி நிறைவு செய்வது. நம பார்வதி பதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்.